வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்றைக்கி நிகழ்ச்சியில் பச்சை நிற திராட்சை இருக்கு இல்லையா, இதில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றியும், இந்த பச்சை நிற திராட்சையை அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கப்பாவது சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு சில நிகழ்ச்சியில் கருப்பு நிற திராட்சையினால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்குன்றதை பற்றியும், அதே மாதிரி ட்ரை கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உலர் திராட்சை, இதை தொடர்ச்சியாக காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றியும் ஏற்கனவே நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணும்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த பச்சை நிற திராட்சை இருக்கு இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக ரெஸ்வெரட்ரால் அப்படின்ற முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த ஒரு வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து இதய உறுப்பை நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து பராமரிக்கும். ரொம்ப குறிப்பாக நம்ம உடம்புல டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைடு, LDL அப்படின்னு சொல்லக்கூடிய லோ டென்சிட்டி லிப்போப்ரோட்டீன் அப்படின்ற ஒரு கெட்ட கொழுப்போட அளவு, HDL அப்படின்ற நம்ம உடலுக்கு தேவையான ஒரு நல்ல கொழுப்பு, இது எல்லாத்தோட அளவையும் பார்த்தீங்கன்னா சீரான அளவில் வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த ரெஸ்வெரட்ரால் அப்படின்ற முக்கியமான வேதிப்பொருள் ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, இதயம் உறுப்பு மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இன்னொரு முக்கியமான ஒரு உடல் உறுப்பு மூளை உறுப்பையும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கும். ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தும். காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த பச்சை நிற திராட்சையில் அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் இல்லை, நுரையீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். தொடர்ச்சியாக அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது நான் சொன்ன மாதிரி ஒரு கப் அளவு இந்த பச்சை நிற திராட்சையை சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தா நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். ஆஸ்துமா மாதிரியான நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய் பாதிப்பு உங்களை யாருக்காவது இருக்குது அப்படின்னா இந்த பழத்தை தொடர்ச்சியாக நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ஆஸ்துமா நோய் பாதிப்போட தீவிரம் படிப்படியாக கம்மியாகிறதும் நாளடைவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதோட மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்திடும். ஏன்னா இதில் வைட்டமின் சி ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்குது. வைட்டமின் சி ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும். அடிக்கடி வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து நல்ல ஆரோக்கியமாக இம்யூனிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த பச்சை நிற திராட்சையில் அதிக அளவில் இருக்குது. நார் சத்து கூடவே நீர் சத்து ரெண்டுமே அதிக அளவில் இருக்குது. முதல்ல நார் சத்து அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைக்கும். செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வைக்கும் நம்ம குடல் பகுதியை. ரொம்ப குறிப்பாக நல்ல ஒரு இயற்கையான மலமிளக்கியாக செயல்படும். மலச்சிக்கல் பாதிப்பு இருக்குது, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, தினமுமே வந்து ஸ்டூல்ஸ் பாஸ் அவுட் பண்ண கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இயற்கையான மலமிளக்கியாக செயல்படும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார் சத்து அப்படின்றது உடல் பருமனாக இருந்து உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பழத்தை, நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பழத்தையும் உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்குறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பொதுவாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்போட அளவை இது கம்மி பண்ணிடும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றம் செய்து நல்ல ஒரு டீடாக்ஸாக செயல்படும். இதனால் சீக்கிரமே உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே உடல் எடையை பராமரிக்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். அடுத்து நான் நார் சத்தோட நீர் சத்து இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நீர் சத்து அப்படின்றது டீஹைட்ரேஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா நீர் சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து எப்போவுமே நம்ம ஹைட்ரேட்டடாக வைக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு நரிஷ் கொடுக்கும், அதாவது புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஸ்கின்னை நல்லா ரெஜுவினேட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். சருமம் சம்மந்தப்பட்ட ஒரு சில நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து சரும ஆரோக்கியத்தையும் மேம்பட செய்யும். இதோட மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் நிறைய ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றதால அதிக அளவில் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுது இல்லையா? பெண்களுக்கு ரொம்ப குறிப்பாக மார்பக புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இது ரொம்பவே கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பச்சை நிற திராட்சையில் எலாஜிக் ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து, கூடவே கியூரசிட்டின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறதால எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல தூண்டக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிகல்ஸை எதிர்த்து போராடும். இதனால் எந்த வகை புற்றுநோயுமே உண்டாகக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ரொம்ப குறிப்பாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணும். நுரையீரல் புற்றுநோய் உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். அடுத்து நிறைய பேருக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகம், இந்த பழம்னு கிடையாது, எந்த ஒரு பழமாக இருந்தாலும் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க இந்த பழம் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? பச்சை நிற திராட்சை நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க சாப்பிடலாமா கூடாதான்னு கேட்டிங்கன்னா இந்த உணவுன்னு கிடையாது, எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அது பழமாக இருந்தாலோ இல்லை காய்கறியாக இருந்தாலோ ஒவ்வொரு உணவுக்கு பர்டிகுலராக ஒரு கிளைசெமிக் இண்டெக்ஸ் நம்பர் இருக்கும். அதை வைத்து தான் நீங்கள் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு பொதுவாக டயட் கவுன்சிலிங்கில் சொல்லுவோம். இந்த பச்சை நிற திராட்சையோட கிளைசெமிக் இண்டெக்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். லோ கிளைசெமிக் இண்டெக்ஸை சேர்ந்த ஒரு உணவு இது அப்படின்ற காரணத்தினால நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க இதை சாப்பிடலாம் தயங்காமல். ஆனால் அளவோட, இப்போ வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 10 நாட்களுக்கு ஒரு தடவை சின்ன ஒரு கப் அளவு, ரொம்ப பெரிய மீடியம் சைஸ் கப்பெல்லாம் இல்லை, நார்மலாக ஒரு சின்ன கப் அளவு ஒரு 100 கிராம்குள்ளே நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது பெருசாக உங்கள் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை அதிகப்படுத்துறது வாய்ப்பு கிடையாது. கிளைசெமிக் இண்டெக்ஸும் கம்மி தான், கிளைசெமிக் லோட் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் பார்த்திங்கன்னா இந்த பச்சை நிற திராட்சைக்கு ரொம்பவே கம்மி தான். இதனால் நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னா பச்சை நிற திராட்சையாக இருந்தாலும் சரி இல்லை கருப்பு நிற திராட்சையாக இருந்தாலும் சாப்பிடலாம். ஆனால் அளவோடு சாப்பிட்றது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மற்றபடி எல்லாருமே வாரத்துக்கு ஒரு தடவை பச்சை நிற திராட்சையை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரும்போது ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு இந்த பழம் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். Thank you.